அனைவருக்கும் வணக்கம். புதுச்சேரி கம்பன் கழகத்தினுடைய ஐம்பத்தி எட்டாம் ஆண்டினுடைய கம்பன் விழா. புதுச்சேரியுடைய கம்பன் கழகம் கழகமானது கம்பன் புகழ்பாடி கன்னி தமிழ் வளர்ப்போம் என்ற நோக்கோடு இந்த விழாவினை சிறப்பாக ஒவ்வொரு ஆண்டும் எடுத்து கொண்டு வருகின்றது. பல ஆண்டுகளாக நான் நன்றாக அறிவேன். இது தொடங்கிய நாளிலிருந்து தொடங்கியவருடைய எண்ணம் என்ன என்பதையும் அறிந்து இந்த விழா எப்படி நடத்தப்படுகின்றது, நடந்து வருகின்றது என்பதை நான் நன்கு அறிந்தவன் என்ற முறையில் இந்த கம்பன் கழகத்தை தொடங்கியவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்து கொண்டு அவரை வணங்குகின்றேன். மிக சிரமத்தோடு இந்த கம்பன் கழகத்தை தொடங்கி இன்று சீரும் சிறப்புமாக ஐம்பத்தி எட்டாவது கம்பன் விழாவினை கொண்டாடுகின்ற நிலையில் இந்த கழகத்தை வளர்த்து வந்திருக்கின்றார்கள். உண்மையிலே மிகுந்த மகிழ்ச்சி. சாதாரணமாக பார்த்தா காலையில் இவ்வளவு பேர் இந்த அரங்கத்தில் நிறைந்து இருப்பார்களா என்று எண்ணும் பொழுது இந்த விழாவுக்கு எவ்வளவு சிறப்பு உண்டு என்பதை நாம் எண்ணி பார்க்கின்ற நிலையில் இருந்து என்று இருக்கின்றோம். ஒரு பெரிய விளம்பரம் உண்டா, கம்பன் விழா நடைபெறுகின்றது என்ற ஒரு பெரிய விளம்பரம் உண்டா என்று பார்த்தால் அவ்வாறு இருப்பது இல்லை என்பது என்னுடைய எண்ணம், இல்லை என்பது. ஆனால் அரங்கத்தில் இவ்வளவு பெரிய அறிஞர்கள், சான்றோர்கள், பெரியோர்கள், சகோதர சகோதரிகள், மாணவ செல்வங்கள் கலந்து கொண்டு வருகின்றார்கள் என்று சொன்னால் அந்த விழா எப்படிப்பட்ட விழா? இந்த கம்பன் விழா, தெய்வமாகவி கம்பனுடைய விழா இந்த விழா. நான் சொன்னேன், நம்முடைய பேரவை கூட்டத்தோடு நான் பேசும்போது சொன்னேன், தெய்வ மாகவி அப்படின்னு சொல்லும்போது இந்த கம்பன் விழா எப்படி இருக்கும், எவ்வாறு நடந்து வருகின்றது, இது தெய்வம் தொக்கி நிற்கின்றது, கம்பனிடம் உள்ள கவியின் மூலமாக நமக்கு ராமன் தெரிகின்றான். ராமன் தெரிவதால் இந்த விழா எப்பொழுதும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கும் என்று நான் சொன்னேன். உண்மையும் கூட, இல்லைன்னு நடப்பதற்கு வாய்ப்பில்லை. நான் சொன்னப்போ நான் போட்டி போட்டு ஒரு விழா, இதே மாதிரி தமிழை வளர்க்கின்ற ஒரு விழா, பெரிய விழா, ஐம்பெருங்காப்பிய விழாவை நாங்கள் எடுத்தோம். ஆனால் ஐம்பத்தெட்டு ஆண்டுகள் சிறப்பாக நடக்க நடத்த முடிந்ததா என்று எண்ணி பார்த்தால் இல்லை. பாதியிலே வெட்டிட்டோம். போட்டி போட்டோம், ஆனால் ஓட முடியல, நின்றுட்டோம். ஐம்பெருங்காப்பிய விழா. ஆனால் இந்த கம்பன் விழா புதுச்சேரியில் இவ்வளவு சிறப்பாக, கம்பன் கழகம் பல இருக்கின்றது, இதில் இந்த புதுச்சேரி கம்பன் கழகம் சிறப்பாக இந்த கம்பன் விழாவினை கொண்டாடி கொண்டு வந்து வருகின்றதுன்னு சொன்னால் அதிலே தெய்வம் இருக்கின்றது, ராமன் இருக்கின்றான். அதனால தான் இந்த விழா சிறப்பாக இங்கே நடந்து கொண்டு இருக்கின்றது. இவ்வளவு நம்முடைய சான்றோர்கள் பெரியவர்கள் எல்லாம் இங்கே கூடியிருக்கின்றார், அரங்கத்தில் காலை வேளையில் நிறைந்திருக்கின்றார்கள். இன்று தொடக்க விழா. இந்த தொடக்க விழாவில் இவ்வளவு பேர் இருக்காங்கன்னு சொன்னால் அப்போ இந்த மூன்று நாட்கள் விழா எப்படி இருக்குன்றதை நம்ம எண்ணி பார்க்கணும். இன்று நாங்கள் எல்லாம் வந்திருக்கோம், தொடங்கி வைக்கிறோம். ஆனால் கவிஞர்கள் புலவருடைய அடுத்த ஒவ்வொரு நிகழ்ச்சியும் எவ்வாறு இருக்கும்? கவியரங்கம், தனி உரை, பட்டிமன்றம், வழக்காடு மன்றம், அந்த வழக்காடு மன்றம் மேலே மேல் முறையீடு, இப்படி எத்தனையோ நிகழ்ச்சிகள் இந்த இதிலே இந்த மூன்று நாட்கள் நடைபெறுகின்றதில் கம்பனை பற்றியும் கம்பனுடைய காவியத்தில் உள்ள ராமனை பற்றியும் இந்த விழாவில் எடுத்துரைப்பது என்பது, இதை சுவைக்க வந்திருக்கின்றீர்கள் நீங்கள் எல்லாம் என்று எண்ணி பார்க்கும் பொழுது இதையெல்லாம் ராமன். அப்படிப்பட்ட ஒரு விழா புதுச்சேரியில் சிறப்பாக ஆண்டுதோறும் நடந்து வருகின்றது. ஒரு சற்று குறைவு, ஒவ்வொரு ஆண்டும் மெருகேறிக்கொண்டே வருகின்றது தவிர குறைவு என்பது இல்லை என்பதை நிச்சயமாக நம்மால் சொல்லிக்கொள்ள முடியும். இந்த ஐம்பத்தி எட்டு ஆண்டு விழா, இந்த விழாவினை சிறப்பாக நடத்தி கொண்டு வருகின்ற நம்முடைய கழகத்தை சார்ந்தவர்களுக்கு, பெரியவர்களுக்கு, தலைவர்களுக்கு, நம்ம செயலர்களுக்கெல்லாம் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன். முடியுமா அப்படின்னு நினச்சி பார்க்க கூட முடியாது, ஆனால் முடியும் என்ற நிலையில் அவர்களெல்லாம் ஒவ்வொரு ஆண்டும் இதனை உயர்த்தி கொண்டே வருகின்ற இந்த விழாவினை மெருகேற்றி கொண்டு வருகின்றார்கள். அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவினுடைய தொடக்கத்தில் வந்திருந்து நம்முடைய விழாவினை சிறப்பிக்கின்ற வகையில் இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய தலைமையேற்றிருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு உச்சநீதிமன்றத்தினுடைய நீதி அரசர் அவர்களே, மற்றும் தொடக்க உரை ஆற்ற உள்ள நம்முடைய மரியாதைக்கு எனது அன்பிற்கும் உரிய மேதகு துணை நிலை ஆளுநர் அவர்களே, எனது அன்பிற்குரிய மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் அவர்களே, மற்றும் எனது அன்பிற்கும் பாசத்திற்குரிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களே, அன்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர்களே, விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிறப்பிக்க உள்ள எனது அன்பிற்கும் மரியாதைக்குரிய புலவர் பெருமக்களே, சான்றோர் பெருமக்களே, விழாவில் கலந்து கொண்டு நம்முடைய கவி அரங்கம், தனி உரை பட்டிமன்றம் இவற்றில் வருகின்ற கம்பனை பற்றிய செய்திகளெல்லாம் சுவைக்க இருக்கின்ற எனது அன்பிற்கும் பாசத்திற்குரிய சுவைஞர்களே, இங்கே சொல்லுவாங்க, சுவைஞர்கள் அடிக்கடி சொல்லுவாங்க இங்கே, அதை சுவைக்கின்ற அந்த அந்த கருத்தை நம்முடைய மனதில் இருத்தி சுவைக்கின்ற நிலையில் சுவைக்கின்ற சுவைஞர்களே, தமிழ் பெரியோர்களே, எனது அன்பிற்கும் பாசத்திற்குரிய பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, அன்பான மாணவ செல்வங்களே, எனது இனிய நண்பர்களே, உங்கள் அனைவரையும் இந்த விழாவிற்கு வருகை தந்து மூன்று நாட்களும் இந்த விழாவினை சிறப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று நம்முடைய கம்பன் கழகத்தை சார்ந்த தலைவர், செயலர் மற்றும் பொறுப்பாளர்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை கூறி அனைவரையும் வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மரியாதைக்குரிய புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநர் திரு கைலாசநாதன் அவர்களே, புதுச்சேரியினுடைய முதல்வர் திரு ரங்கசாமி அவர்களே, புதுச்சேரியின் அமைச்சர் பெருமக்களே, கம்பன் கழக நிர்வாகிகளே, பார்வையாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் பணிவான வணக்கங்கள். மூன்று செய்திகளை இந்த தலைமை உரையிலே நான் சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். ஒன்று, புதுச்சேரி கம்பன் கழகத்திற்கு இருக்கிற பெருமை. இரண்டாவது, எனக்கும் இந்த புதுச்சேரி கம்பன் கழகத்திற்கும் இருக்கிற தொடர்பு. மூன்றாவது, கம்பனுக்கு மற்ற எந்த புல கவிஞர்களுக்கும் இல்லாத பெருமை என்ன என்பது. இந்த புதுச்சேரி கம்பன் கழகத்திற்கு என்ன பெருமை என்கிற முதல் கருத்தை எடுத்து பார்த்தால், இந்த அகில உலக அளவிலே எத்தனையோ கம்பன் கழகங்கள் இருந்தாலும் மாநிலத்தினுடைய முதல்வரை புரவலராக கொண்டு நடத்தப்படுகிற ஒரே கம்பன் விழா புதுச்சேரி கம்பன் விழா தான். ஒரு மக்களாட்சியினுடைய ஆணி வேர்களாக மூன்று பிரிவுகள்: சட்டமியற்றும் துறை, நிர்வாகத்துறை, நீதித்துறை என்ற மூன்றும் ஒரு ஜனநாயக நாட்டினுடைய ஆணிவேர்கள்.
ஒரு ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே வாழ்ந்த ஒரு கவிஞனுடைய காப்பியத்தை கொண்டாடக்கூடிய விழாவில் ஒரு ஜனநாயக நாட்டில் நிர்வாகத்துறையினுடைய தலைவராக இருக்கக்கூடிய துணைநிலை ஆளுநரும் சட்டமியற்றும் துறையின் தலைவராக இருக்கக்கூடிய முதலமைச்சரும் நீதித்துறையின் அடையாளமாக நானும் தொடர்ந்து பங்கேற்கிற ஒரே விழா புதுச்சேரி கம்பன் விழாதான். ஒரு ஜனநாயக நாட்டின் மூன்று அங்கங்களும் ஒன்றாக இணைந்து ஒரு கவிஞனை கொண்டாடுவது என்பது இந்த புதுச்சேரி கம்பன் விழாவிலே மட்டும்தான் நடக்கிறது. ரெண்டாவது, எனக்கும் இந்த புதுச்சேரி கம்பன் கழகத்திற்கு இருக்கிற தொடர்பை பற்றி சொல்ல வேண்டுமானால், இதே மேடையில் நான், வழக்கறிஞர் திரு ராமலிங்கம், திரு இலங்கை ஜெயராஜ், நாங்களெல்லாம் நாற்பது ஆண்டுகளாக இந்த மேடையிலே ஏறிக்கொண்டிருக்கிறோம். அதில் எனக்கு இருக்கிற ஒரு தனி சிறப்பு என்னவென்றால், நான் இதே மேடையில் வழக்கறிஞனாக பேச்சாளனாக ஏறியிருக்கிறேன். அதன் பின்னால் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசராக தலைமை தாங்கியிருக்கிறேன். அதன் பிறகு ஒருங்கிணைந்த தெலுங்கானா ஆந்திர மாநிலத்தினுடைய நீதிபதியாக தலைமை தாங்கியிருக்கிறேன். பிறகு இந்திய உச்சநீதிமன்றத்தின் தல நீதிபதியாக இங்கே தலைமை தாங்கியிருக்கிறேன். இப்பொழுது தேசிய மனித உரிமை கழக ஆணையராக இதே மேடையிலே தலைமை தாங்குகிறேன். இந்த பெருமையை எனக்கு கொடுத்தது கம்பனும் புதுச்சேரி கம்பன் கழகமும் என்று நான் நினைத்து பார்ப்பது உண்டு. முதலமைச்சர் அவர்கள் பேசுகிற போது சொன்னார்கள், பல ஆண்டுகளாக தொடர்ந்து அவர்கள் இந்த புதுச்சேரி கம்பன் விழாவில் வரவேற்புரை வழங்கக்கூடிய வாய்ப்பை பெற்றேன் என்று அவர்கள் சொன்னார்கள். அதில் ரெண்டு செய்திகளை நான் சொல்ல விழைகிறேன். ஒன்று, ராமனுடைய குல தெய்வம் திருவரங்கத்திலே இருக்கிற ரங்கசாமி. அதனால்தான் திருவரங்கத்திலே கம்பனுடைய ராமாவதாரம் அரங்கேற்றப்படுகிறது. அப்படி அரங்கேற்றப்படுகிற போது இரணியன் வதைப்படலம் மட்டும் அங்கே சொல்லப்பட்டு உடனடியாக அதை ஆமோதிப்பதைப் போல அங்க இருக்கிற நரசிம்மம் கர்ஜிக்கிறது. எனவே சொற்சிங்கத்தை கற்சிங்கம் கை தூக்கி ஆசீர்வதித்தது என்று எழுதி வைத்தார்கள். அதனால அது ஒரு காரணமாக இருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். தொடர்ந்து பல ஆண்டுகளாக நீங்கள் வரவேற்புரை வழங்கக்கூடிய வாய்ப்பை யாருக்கு குலதெய்வமாக ரங்கசாமி இருக்கிறாரோ அந்த ராமன் உங்களுக்கு வழங்கியிருக்கிறான் என்று நினைக்கிறேன். அதை போலவே கிட்டத்தட்ட தொடர்ந்து நானும் எண்ணி பார்த்தேன். ஒரு நாற்பது ஆண்டு கால தொடர்பு எனக்கும் இந்த புதுச்சேரி கம்பன் கழகத்திற்கும். அதில் ஒரு இருபது இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் வழக்கறிஞனாகவோ அல்லது மாணாக்கனாகவோ பங்கு கொண்டு மீதி ஒரு பதினேழு ஆண்டுகள் தொடர்ந்து நீதிபதியாக நான் தலைமை தாங்கிக் கொண்டிருக்கிறேன். இது தற்செயலாக நிகழ்ந்ததா அல்லது இறைவனால் திட்டமிட்டு நிறைவேற்றப்பட்டதா என்று நமக்கு தெரியாது. சில சூட்சுமங்கள் நமக்கு புரிவது கிடையாது. இனி கம்பனுடைய பெருமை எதனால இந்த உலகத்திலே எத்தனையோ கவிஞர்கள் தோன்றினாலும் கம்பனை கொண்டாடுகிற அளவிற்கு இந்த உலகம் வேறு எந்த ஒரு கவிஞனையும் கொண்டாடவில்லையே என்பது நாம் சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு செய்தி. முதலமைச்சர்கள் பேசுகிற போது சொன்னதைப் போல, பொய்யில் கேள்வி புலமையினோர் புகழ் தெய்வமாக்கவி மாட்சி தெரிவிக்கவே வையம் என்னை இகழவும் மாசு எனக்கு எய்தவும் இது இயம்புவது யாதெனின் பொய்யில் கேள்வி புலமையினோர் புகழ் தெய்வமாக்கவி மாட்சி தெரிவிக்கவே என்று வான்மீகியை அடிப்படையாக கொண்டுதான் கம்பன் இந்த காப்பியத்தை படைக்கிறான். அதை அவனே பதிவு செய்கிறான். ஆனால் வான்மீகத்திலே இருந்து பல இடங்களிலே மாறுபட்டு வான்மீகத்திற்குரிய மரியாதையை கொடுக்கிற கம்பன் அதே சமயம் கால தேச வர்த்தமானத்திற்கு தகுந்தாற் போல சில மாற்றங்களை செய்து படைக்கிற அந்த காப்பியம் ஏன் மூல நூலை விட மிகப்பெரிய அளவிலே உயர்ந்து நிற்கிறது என்பதை நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை அவர்கள் ஒரு பாடலிலே சொன்னார்கள். மூன்று ஒப்புமைகளை இந்த பாடலிலே நாமக்கல் கவிஞர் வைத்தார். ஒரு ஒப்புமை காட்டாறு, இன்னொரு ஒப்புமை காட்டிலே வளர்கிற பல்வேறு மலர்கள், மூன்றாவது ஒப்புமை ஒரு மிகப்பெரிய பலாப்பழம். இந்த மூன்றையும் ஒப்புமையாக நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை அவர்கள் வைத்து கம்பனும் வால்மீகியும் என்று ஒரு பாடலை எழுதினார்கள். என்ன சொன்னார்? கரையெறியா காட்டாற்று வெள்ளம் போல கவி பொழிந்து வான்மீகி உலகுக்கு ஈந்த திரையெறியா ஓட்டத்தை தேக்கி கட்டி திறமிகுந்த கால்வாய்கள் செய்து பாய்ச்சி தரையெறியா இலக்கிய கா வனத்தை தந்தான் தனிப்புலமை கம்பனெனும் கவிதை தச்சன். உரையறியா பயனளிக்க உதவும் பாட்டை உலகமெல்லாம் அனுபவிக்க உழைப்போம் வாரீர். வனத்திலுள்ள மலர் வகைகள் எல்லாம் கொய்து வாசனை வேர் பச்சிலைகள் பலவும் சேர்த்து கனத்த ஒரு பூம்பதிய பூம்பொதியாம் ராமன் காதை வால்மீகி எனும் தவசி கட்டமைந்தான். இனத்தையெல்லாம் ஐந்தறிந்து இணைத்து கோர்த்து இடை கிடந்த மாசு மறு யாவும் நீக்கி தனித்த மணம் அறம் திகழும் மாலையாக்கி தரணிக்கே சூட்டி வைத்தான் கம்பந்தானே. மால் கடிந்த தவ வான்மீகி என்ப தவமுனி வான்மீகி என்பான் வனத்திடையே தான் கண்டு கொண்டு வந்த பால் படிந்து முள்ளடர்ந்து பருத்து நீண்டு பரிமளிக்கும் பலவின் கனி பாருக்கு ஈந்தான். மேல் படிந்த பிசின் அகற்றி மெல்ல கீறி மெதுவாக சுளை எடுத்து தேனும் வார்த்து நூல் படிந்த மனத்தவர்க்கு விருந்து வைத்தான் கம்பன் என்ற தமிழ்த்தாயார் நோற்ற மைந்தன் என்று நாமக்கல் கவிஞர் சொன்னார். ஒரு மிகப்பெரிய பலாப்பழத்தை கொண்டு வந்து வைத்தான். அதில் இருக்கிற அழுக்கையெல்லாம் நீக்கி அதிலிருந்த பிசினை அகற்றி உள்ளே இருக்கிற சுளையை எடுத்து அதை தேனிலே போட்டு ஒரு இப்பெல்லாம் நாம் அந்த ஃபாஸ்ட் ஃபுட், ரெடிமேட் ஃபுட்டு தான் நமக்கு தேவையாக இருக்கிறது. அப்படி ஒரு ரெடிமேடு ஃபுட்டாக கம்பன் நமக்கு கொடுத்தான் என்று நாமக்கல் கவிஞர் சொன்னார். அதனால் தானோ என்னவோ கம்பனுடைய இன்ஃப்ளூயன்ஸ், கம்பனுடைய தாக்கம் இல்லாத கவிஞர்கள் தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல, இந்த உலகத்திலே படைக்கப்பட்ட பல்வேறு ராமாயங்களிலே ராமாயணங்களிலே கம்பனுடைய தாக்கம் இருந்திருக்கிறது. நீங்கள் மலேசியாவில் ஹிகாயத் செரா ராம் ராமா என்று மலேசியாவினுடைய பதிப்பாகிய ராமாயணம் ஒன்று இருக்கிறது, ஹிகாயத் செரா ராமா என்று. அந்த கதை ரொம்ப வேடிக்கையாக இருக்கும். ஆனால் வரலாற்று ஆய்வாளர்கள் என்ன சொல்லுகிறார்கள், அந்த ஹிகாயத் செரா ராமாவினுடைய கதையில் பல பகுதிகள் கம்பனுடைய தாக்கத்தினாலே வந்தது என்று வரலாற்றாய்வாளர்கள் சொல்லுகிறார்கள்.
உங்களுக்கு தெரியும், நம்முடைய துணைநிலை ஆளுநர்கள் அண்டை மாநிலமாகிய கேரளாவைச் சேர்ந்தவர்கள். அந்த கேரளாவில் எழுதப்பட்ட ராமாயணமாகிய ஆத்மா ஆத்மார்த்த ராமாயணம் கிளிப்பாட்டு, எழுத்தச்சன் எழுதிய கிளிப்பாட்டு என்கிற ராமாயணம் கம்பனை ஒட்டி எழுதப்பட்டது என்று பல பேர் கருதுகிறார்கள். அதில் வேடிக்கை என்னவென்றால், பல்வேறு பாத்திர படைப்புகளை வால்மீகியிலே இருந்து மாறுபட்டு கம்பன் செம்மைப்படுத்துகிறான். அந்த பாத்திரம் எந்த வகையிலேயும் குறைபடக்கூடாது என்று ஒவ்வொரு பாத்திரத்தையும் கம்பன் செதுக்குகிறான். அதனால்தான் கவிதை தச்சன் என்று நாமக்கல் கவிஞர் சொன்னார். அப்படி ஒவ்வொரு பாத்திரத்தையும் கம்பன் செதுக்கியதைப் போலவே மலையாளத்தில் எழுத்தச்சன் செதுக்குகிறார். நமக்கெல்லாம் இரண்டு கேள்விகள் என்றைக்கும் ராமாயணத்திலே உண்டு. ஒன்று வாலிவதை, இன்னொன்று சீதையினுடைய தீக்குளிப்பு. இந்த சீதையினுடைய தீக்குளிப்பை எழுத்தச்சன் அப்படியே மாற்றி விடுகிறார். எப்படி மாற்றி விடுகிறார் என்றால், ராவணன் துறவி வேடம் பூண்டு சீதையை கவருவதற்காக வருகிற போது இதை முன்கூட்டியே அறிந்து கொண்ட ராமர் சீதையைப் போலவே ஒரு மாயா சீதையை உருவாக்கி அசல் சீதையை அக்னி தேவனிடம் ஒப்படைத்து விட்டு மாயா சீதையை இங்கே இருக்க வைக்கிறார். ராவணன் ஏமாந்து போய் மாயா சீதையை கவர்ந்து கொண்டு போய்விடுகிறான். அவளைத்தான் அசோகவனத்திலே சிறை வைக்கிறான். இறுதியிலே அசோக் ராவ ராவணனை வென்று கொன்று அசோகவனத்து சீதையை மீட்ட பிறகு தீயை மூட்டி ராமன் இந்த மாயா சீதையை சீ அக்னியிடம் கொடுத்து தான் அளித்த அசல் சீதையை தீயிடமிருந்து திரும்ப பெறுவதாக எழுத்தச்சன் ராமாயணத்தில் எழுதுகிறார். இப்படி ஒவ்வொரு பாத்திர படைப்பையும் செதுக்க வேண்டும் என்கிற எண்ணம் எழுத்தச்சனுக்கு கம்பன் தந்ததாக வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு இருக்கிற காரணத்தினாலேதான் காலந்தோறும் தேசந்தோறும் இடைவிடாது கம்பனை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்று கூறி இந்த தொடக்க உரையை நல் நல்க வாய்ப்பளித்தமைக்கு புதுச்சேரி கம்பன் கழகத்தார்க்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
மரியாதைக்குரிய மேனாள் உச்சநீதிமன்ற நீதிபதி சி ராமசுப்ரமணியன் அவர்களே, முதலமைச்சர் அவர்களே, அமைச்சர் பெருமக்களே, தமிழ் இலக்கிய ஆர்வலர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது வணக்கம்.
புதுச்சேரி கம்பன் கழகத்தின் ஐம்பத்தெட்டாம் ஆண்டு கம்பன் விழாவை தொடங்கி வைப்பதில் தான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இதை எனக்கு கிடைத்த பெருமையாக நினைக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறாம் ஆண்டு தொடங்கப்பட்ட புதுச்சேரி கம்பன் சங்கம் தொடர்ந்து ஐம்பத்தெட்டு ஆண்டுகளாக கம்பன் விழாவை சிறப்பாக நடத்தி மகாகவி கம்பன் கம்பனின் கம்ப ராமாயணத்தின் புகழை பரப்பி வருகிறது என்பதை அறிகிறேன். அதற்காக கம்பன் கழக முன்னோடிகளையும் அதன் நிர்வாகிகளையும் நான் மனதார பாராட்டுகிறேன். கம்பன் விழா இத்தனை ஆண்டுகள் சிறப்பாக நடைபெறுகிறது என்று சொன்னால் அந்த பெருமையெல்லாம் அதற்கு ஆதரவு அளிக்கும் வரும் தமிழ் இலக்கிய ஆர்வலர்களை தான் சேரும். மகான் அரவிந்தரும் மகாகவி பாரதியாரும் பாரதிதாசனும் வாழ்ந்த மண் இந்த மண் என்று பெருமித உணர்வோடு என்னுடைய உரையை தொடர்கிறேன். அதற்கு முன்பாக ஒன்று சொல்ல வேண்டும். இங்கே தமிழ் அறிஞர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். உங்கள் முன்னிலையில் கம்பரை பற்றி பேசும் அளவிற்கு எனக்கு தமிழில் புலமையே கிடையாது. சுமார் நாற்பத்தஞ்சு ஆண்டு காலம் குஜராத்தில் பணி செய்துவிட்டு புதுச்சேரி வந்த பிறகுதான் என்னுடைய தமிழ் அறிவை புதுப்பித்து கொண்டு வருகிறேன். நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வகணேஷ் சார் சொன்னார், நீங்கள் இந்த விழாவில் பேச வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதால் நான் பேசுகிறேன். அது இல்லாமல் ஜஸ்டிஸ் ராமசுப்ரமணியன் சாரோட பேச்சை கேட்கிறதுக்கும் நானும் ஆவலாக இருந்தேன். இதில் எதுவும் தவறு இருந்தால் தமிழ் அறிஞர்கள் அதை பொறுத்து கொள்ள வேண்டும். கார வரலாற்றில் எத்தனையோ காவியங்கள் தோன்றுகின்றன, எத்தனையோ புலவர்கள் தோன்றுகிறார்கள். ஆனால் எல்லா காவியங்களும் புலவர்களும் காலத்தை கடந்து புகழோடு நிலைப்பது இல்லை. மிகச்சில காவியங்களே மக்களின் எண்ணத்தோடும் வாழ்வோடும் சமுதாயத்தின் உணர்வோடும் கலந்து அமர காவியமாக நிலைத்து நிற்கின்ற அதில் ஒன்றுதான் கம்பராமாயணம். வால்மீகியின் ராமாயணத்தை அடிப்படையாக கொண்டு தமிழில் கம்பர் எழுதிய ராமாயணம் நூற்றாண்டுகளை கடந்து போற்றப்படுகிறது. உலக அளவில் தமிழ் மக்கள் மத்தியில் ராமன் இன்று கடவுளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றால் அதற்கு கம்பர் ஒரு முக்கிய காரணம் என்று நான் சொல்ல வேண்டும். எந்த காவியம் மக்களின் வாழ்வியலோடு கலந்து இருக்கிறதோ அது காலத்தை ஜெயிக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆகவேதான் என்னை பொறுத்தவரையில் கம்பன் விழா என்பது ஒரு இலக்கிய விழா மட்டுமல்ல, தமிழ் மொழியின் பெருமையை, நம்முடைய பண்பாட்டின் ஆழத்தை, மனித நேயத்தின் விசாலத்தை எடுத்து சொல்கிற ஒரு விழாவாக இதை பார்க்கிறேன். உலக பொது மறை என்று போர் போர் போற்றப்படும் திருக்குறள் வாழ்வியல் தத் தத்துவங்களை, கோட்பாடுகளை தனக்குள்ளே கொண்டு மனித சமுதாயத்தை எப்படி வழி நடத்துகிறதோ அதேபோல் கம்பநாராயணம் மனித சமுதாயத்திற்கான வாழ்வியல் கருத்துக்களை, வாழ்க்கை தத்துவங்களை நமக்கு எடுத்து சொல்லுகிறது. இன்றைய காலகட்டத்தில் மனித சமுதாயம் எதிர்கொள்கின்ற பல சிக்கல்களுக்கான தீர்வுகள் கம்பராமாயணத்தில் இருக்கிறது. ஒரு அரசின் பொறுப்பு, குடிமக்களின் நலம், நேர்மையான வாழ்க்கை, நம்பிக்கையான உறவு எல்லாம் இந்த காவியத்தில் இருக்கிறது. கம்பர் ராமனை ஒரு அரசனாக, வீரனாக மட்டுமல்ல, ஒரு நல்ல பண்புடைய மனிதனாக, தர்மத்தை காத்தவனாக காட்டுகிறார். அதுதான் இந்த காவியத்தின் பலம். ராமாயணத்தில் வரும் ஒவ்வொரு கதாபாத்திரமும் சமுதாய ஒற்றுமையின் பிரதிநிதியாக இருக்கிறார்கள். அனுமான் குரங்கு குலத்தை சேர்ந்தவர், விபீஷணன் அரங்க குலத்தை ஒருவன். அவர்கள் ராமனோட தர்மத்தின் பக்கம் நின்றார்கள். அதேபோல் இந்த நாடு முழுதும் உள்ள மக்கள் எல்லோரும் சகோதரத்துவ உணர்வோடு வாழ்கிறார்கள் என்பதை மிக அழகாக எடுத்துக்கூறிய காவியம் கம்பராமாயணம். வேடகுலத்து குகன், குரங்கு குண சு சுக்ரீவன், அரக்கர் குல விபீஷணன் எல்லோரையும் ராமனின் தம்பிமார்களாக காட்டுகிறார் கம்பர். அது மட்டுமல்ல, வடக்கே அயோத்தியாயில் பிறந்த ராமன் இடையில் உள்ள நாடுகள், காடுகள், ஆறுகளை கடந்து தமிழகத்தை அடைகிறான். இங்கிருந்து இலங்கைக்கு செல்கிறார். இதுதான் கம்பன் சொல்லும் சமத்துவம், சகோதரத்துவம், பாரத ஒற்றுமை. இன்றைய சமூகத்தின் பிரிவினைகளை கடந்து ஒற்றுமை நோக்கி செல்லும் பாதை. கம்பர் அறத்தை உயர்த்தி உழைப்பை மதிக்கும் எளியவர்களை பெருமைப்படுத்துகிறார். அவரது கருத்து பண்பாட்டில் சிறந்த ஒரு சமத்துவ சமுதாய உருவாக அடிப்படையாக இருக்கிறது. மிக அழகான உதாரணம் ஒன்று சொல்கிறார். கல்லார் இனிமையால் கல்வி முற்ற வல்லார் இல்லை, எல்லோரும் எல்லாம் பெறும் செல்வமும் எய்ததால் எல்லா உள்ளாரும் இல்லை, உடையார்களுக்கு இல்லை என்று பாடுகிறார். எல்லாருக்கும் படித்திருப்பு இருக்கிறார்கள், எல்லாருக்கும் எல்லா செல்வமும் இருக்கிறது, இல்லாதவர்கள் ஏழைகள் என்று யாரும் இல்லை. அதுதான் சமத்துவ சமுதாயத்தின் அடையாளம். இது கற்றோர் நிறைந்த சபை.
கம்பனின் புகழை பேச பல அறிஞர்கள் இருக்கிறார்கள். இது ஒரு கருத்தை மட்டும் சொல்லி என்னுடைய உரையை நிற நிறைவு செய்கிறேன். இந்த விழா எடுத்து நாம் கம்பரை போற்றினால் மட்டும் போதாது, அவர் காட்டிய வழியில் வாழ வேண்டும். நீதி, சமத்துவம், நல்ல ஒழுக்கம், சமய ஒற்றுமை இவற்றை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும். அவ்வாறு செய்தால் கம்பரின் புகழ் உலகம் உள்ளவரை நிலைத்து நிற்கும். இந்த இளைஞர்கள் கம்ப ராமாயணத்தோட பழைய காவியம் என்று நினைக்காமல் மனித குலத்தை வழிநடத்தக்கூடிய அதன் வாழ்வியல் தத்துவத்தை உணர்ந்து செயல்பட வேண்டும். முடிவாக பல வேறு விடு வெளிநாடுகளில் இருந்து இந்த விழாவில் கலந்து கொள்ள வந்திருக்கும் தமிழ் அறிஞர் பெருமக்கள், புதுச்சேரி கம்பன் கழக நிர்வாகிகள், இலக்கிய ஆர்வலர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க கம்பன் புகழ்.